Hi friends, Jas surprise டெலிவரிலேருந்து நம்ம இப்போ தும்பங்கேணி என்ற இடத்துக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், ஒரு அம்மா பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக அவங்களோட மகன் நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. வாங்க, இதெல்லாம் கொடுக்கும்போது அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன் மேலே.
ஹாய், நாங்கள் Jas surprise டெலிவரிலேருந்து வாரோம்.
ம் ம் சரிங்கம்மா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களோட பேர் என்ன?
நல்லா இருந்துச்சு சின்ன பிள்ளைம்மா.
இன்றைக்கு எத்தனையாவது பர்த்டே உங்களுக்கு?
அறுபத்தஞ்சு.
உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ யாருன்னு தெரியாது.
யாரா இருக்கும்?
மூணு பேர் வழி அடிக்காங்க. காண்டிவன் உண்டு, தினேஷ்காந்தன் உண்டு, சசிகாந்தன் உண்டு.
உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து வரலையே சர்ப்ரைஸ், இங்க இருந்து தான் வந்திருக்கு.
ஆ சிசிக்கு ஊருக்குள்ள பிரியா, செல்லகுமார் பிரியா.
ஊருக்குள்ள யாரும்? மட்டக்களப்புல இருந்தா வந்திருக்கு உங்களுக்கு. நாங்களும் Batticaloa ல இருந்தா வரோம்.
ம் மட்டக்களப்பில் அப்படி இல்லை,
யாரா இருக்கு தெரியாதா உங்களுக்கு? உங்களோட சொந்தக்காரர்கள்
அப்படி இல்லை. யாழ்ப்பாணத்தில் சசிகாந்தது பிரியா,
யாழ்ப்பாணத்துல யாரு? வெளிநாட்டுல யார் இருக்கிறாங்க?
காண்டிவன், தினேஷ்காந்தன், சசிகாந்தன்.
ஓகே, உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு யாருன்னு சொல்லுங்க, சரியா?
ம் ஓ சரி.
இதுக்குள்ள என்ன இருக்கு நினைக்கிறீங்க? என்ன வந்திருக்கு?
உடைச்சி பார்த்தா தான் தெரியும் என்ன இருக்குது. சாரி அரிக்கணும்.
சரியா, சரி வா.
ஆனா உண்மையான சாமி எங்க அம்மா தான்.
அம்மாவோட அன்பை வாங்க முடியுமா?
என்ன வந்திருக்கு?
சாரி.
பிடிச்சிருக்கா கலர் எல்லாம்?
ஓ
அப்ப உங்களுக்கு சாரி பிடிக்கும் யாருக்கு தெரியும்?
பிள்ளைகளுக்கு தெரியும், அனுப்புனாக்களுக்கு தெரியும் அம்மா சாரி.
உங்களுக்கு லாஸ்டா ஒரு ஃப்ரேம் தான் வந்திருக்கு. அதுக்கு முதல் அதுக்கு முதல் சொல்லுங்களேன் யாருன்னு. யாரா இருக்குன்னு சொல்லுங்க. ஃபாரின்ல மூன்று பேர் இருக்குன்னு சொன்னீங்க நீ.
ஓ சசிகாந்தன்.
அவங்கள Jas surprise சார்பா உங்களுக்கு கிஃப்ட் தரோம்.
ம்
இந்த சிரிப்பை வாங்க முடியுமா?
யார போட்டோ இருக்கு?
என்னம்மா?
யார போட்டோ இருக்குன்னு
எந்த போட்டோ வீட்ட போட்டோ மிரி.
அதை திங்க் பண்ணி பாருங்க, யாரா இருக்கு. லாஸ்டா ஒரு ஃப்ரேம் தான் இருக்கு. ஃப்ரேம்ல வந்து கிஃப்ட் பண்ணாத போட்டோ இருக்கு.
ஆ
நீங்க சொன்னீங்கன்னா சர்ப்ரைஸ் பண்ணாலும் சந்தோஷப்படுவேன்.
சிசி
ஒரு பொம்பளை தான் அனுப்பியிருக்கா உங்களுக்கு.
ஆ சிசிக்காவா தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னு பேத்தி.
யார் உங்களுக்கு? பேத்தியா? செய்திருப்பா ஷுவரா. பாப்பமா பிரேமே. சரி, அது இல்லை. சரி, இதுக்கு யார் போட்டோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஓ
யார் இருக்கு?
சொல்லலம்மா, மூன்று வழி நல்லா இருக்காங்க.
ஆ, சும்மா ஒரு ஆளை சொல்லுங்களேன், சரியா இருக்கான்னு பாப்போம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்காங்க. மற்றது செல்லகுமார் ஃப்ரீ ஆகிற ஆள் இருக்காங்க.
இல்ல, ஒரு ஆளை சொல்லுங்களேன் பாப்போம், சரியா இருக்கான்னு. விரிக்க போறீங்களா? சரி, விரிங்க.
மா, ஹாப்பி பர்த்டே.
இப்ப யார போட்டோ இருக்கு அதுல?
சசிகாந்தன் மகன் இடையா.
யார் அவர் உங்களுக்கு? மகன் என்ன? அவரு தான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் கிஃப்ட் அனுப்பி இருக்காரு.
ஆ ஆ
அவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ஆ
என்ன சொல்ல போறீங்க மகனுக்கு?
டைம் சொல்லணும். அந்த மகனை தான் அனுப்புனதுக்கா.
எதிர்பார்த்தீங்களா மகன் இப்படி செய்வாரு?
காலுமே கோல் எடுத்தவர் எத்தனை மணிக்கு போயிட்டு போமான்னு கேட்டவர்.
ஆ ம்
நான் சொன்னேன் பத்து பதினோரு மணி இல்லை கொடியேற்ற பார்க்க போன்னு.
ஆ ஆ
அப்போ அதுக்கிடையில போக மாட்டேங்களா? இல்லை போக மாட்டேன்னு சொன்னேன். அப்போ எப்படின்னு சொல்லலை அவரு.
நாங்கள் எங்களுடைய Jas surprise சார்பாக நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க.
பூவுக்கு பிறந்த நாள், ஒன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன், கல கலரா மெழுகுவத்தி ஏத்து.